தனது பட்டப்படிப்பு தொடர்பாக வெளியாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
පාලනික වශයෙන් රාජ්‍ය නායකයෙක්ට anura kumara dissanayake ජනාධිපතිතුමා ඇතුළුව
இந்த விவகாரம் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பி அறிக்கை மூலம் மேற்கொள்ளப்படும் விசாரணையின் முடிவுகள் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் இவ்வாறான அவதூறுகளுக்குரிய பதில்களை 21ஆம் தேதி நுகேகொட பேரணியில் நாடு முழுவதும் காண முடியும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த சில வாரங்களிலேயே நீதிமன்றத்தில் பி அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்து எனது பட்டப்படிப்பு குறித்து விசாரிக்க அனுமதி பெற்றது. அதன் பிறகு மாதக்கணக்கில் இது குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று வரை நீதிமன்றத்தில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இணையதளங்கள் மூலம் அவதூறு பரப்பப்படுகிறது. இப்போது நுகேகொட பேரணிக்கு கடுமையாக பயந்து விட்டார்கள். ஆனால் பொய்களை பரப்புகின்றார்கள். இந்த அவதூறுகள் மற்றும் பழிகள் அனைத்துக்கும் 21ஆம் தேதி பதில் கிடைக்கும்.
ඒ වගේම තමයි අද ගත්තත් ජනාධිපතිතුමා.